நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் மக்களே.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மேலக்கோட்டூர் ஊராட்சி ஏரிக்கரையில் வந்து பனை விதை நட்டுட்ருக்கோம். ஒரு இரநூறு பனை விதை கிட்ட நட்டுட்ருக்கோம் பசுமை இந்தியா சார்பாக. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வச்சது வந்து ஊராட்சி மன்ற தலைவர் கௌதமி ஆறுமுகம் அவர்கள் மற்றும் வந்து இந்த ஒன்றியத்தின் கவுன்சிலர் மேலக்கோட்டூர் ஊராட்சி ஒன் மேலக்கோட்டூர் ஒன்றியத்தின் கவுன்சிலர் திரு சுரேஷ் அவர்கள் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்.
நாங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஏ ஏரிக்கரையில் இந்த பனை விதைகள்லாம் விதைச்சிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் பனை விதைகள் சீசன் தொடங்கும் போது நாங்கள் பனை விதைகள் விதைக்கிறது வழக்கம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து செங்கல்பட்டு மாவட்டம் இந்த மேலக்கோட்டை கிராமத்தில் பனை விதைகளை விதைக்க இருக்கிறோம். இந்த அளவுக்கு பள்ளம் எடுத்தாலே போதும். பனை விதைகளை வந்து நல்லா சேர்த்து பெருசாக பள்ளம் எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு அரை அடியிலேருந்து முக்கால் அடிக்குள்ளே பள்ளம் எடுத்தாலே போதும். இதே போதுமானது, நல்லா முளைச்சிடும். இப்போ வந்து காலம் வந்து மழைக்காலங்கிறதுனால இதுக்கு தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா பனை விதையில் ஒரு தடவை முளைச்சிருச்சுன்னா அது வந்து அழிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த அளவுக்கு இதை சில வளர்ந்ததுக்கப்புறம் சில வண்டுகள் வேணால் அரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முளைச்சிருச்சுன்னா ம மண் வளம் நல்லா இருந்துச்சுன்னா அது எந்த காலத்திலும் அழியாது. நீங்கள் தண்ணி ஊற்றி பராமரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆடு மாடு கடிச்சிருங்கிற பயமும் இல்லை. ஆடு மாடு கடிச்சா கடிச்சா ஓலை கடிச்சாலும் அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எந்த வித கவலையும் பட தேவையில்லை. ஏன் ஏரிக்கரையில் பனை விதைகளை மட்டும் விதைக்கிறோம், மற்ற மரக்கன்றுகளை ஏன் நடுறதில்லை அப்படின்னா, இந்த பனை விதைகளை வந்து மண் அரிப்பை தடுக்கிறதுல பெரிய பங்காற்றுது. ஏன்னா அதோட வேர்கள் வந்து ஒரு சிறிய சிறிய வேர்கள் ஆயிரக்கணக்கான வேர்களாக இருக்கும். ஒரு அஞ்சடி கேப்பில் ஒரு பத்தடி கேப்பில் ஒரு பனை ரெண்டு பனை மரம் இருக்குன்னா ரெண்டு வேர்களில் ஒன்று ஒன்று போய் நல்லா பின்னிக்கொள்ளும். அதோட அதனால் வந்து மண் அரிப்பை தடுக்கிறதுல பெரிய இருக்குது. இந்த கரைகள் உடையாமல் தடுக்கும். அதனால தான் வந்து ஏரிக்கரையில் பனை விதைகள் விதைக்கிறோம். அதுவும் இல்லாமல் தவிர வந்து இந்த பனை மரம் வந்து மனிதனுடைய தமிழக மா மாநில மரங்கிறத ஒன்று, அது மனிதனோட வாழ்வியலோட ஒன்றி பெற ஒன்று. பனை மரங்கள்னா நம்ம மனிதன் வந்து இவ்வளோ வந்து பெரிய குடியிருப்புகள் கட்டி இந்த அளவுக்கு நம்ம மக்கள் பெருக்கத்தை இருந்துக்க முடியாது. அதனால் இப்போ பனை மரங்களும் மனிதனோட வாழ்வியலோட ஒன்றி போகிறோம். அதே சார்ந்த நிறைய தொழில்களும் இருக்குது. அதனால தான் பனை மரங்களை நம்ம வந்து மீட்டெடுக்கிறோம். ஏன்னா நிறைய மரங்கள் அழிஞ்சிருச்சு. பல பல கோடி மரங்கள், அதை பத்து கோடி மரங்கள் ஆறு கோடி மரங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வெகுவாக ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா குடியிருப்புகள் நிறைய பெருக பெருக மனிதன் வந்து மரத்தை வெட்டிட்டு தான் வீடு கட்டுறான். ஸோ நம்ம மரங்களை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் பனை மரங்களை நம்ம நடுறோம்.
பழங்காலத்தில் ஓலைச்சுவடிகள்லாம் எதில்?
ஆ ஓலைச்சுவடிகள்லாம் பனை ஓலையில் தான் வந்து நாங்கள் பனை விதைகள் வேணும்னா உங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்களாம் பனை விதைகள் சேகரித்து கொடுக்குறோம். நாங்கள் பனை விதைகள் மட்டும் இல்லாமல் மரக்கன்றை நட்டு கொடுப்போம். இப்போ பள்ளிகள், க கல்லூரிகள், இந்த மாதிரி பொது இடங்களில் மரக்கன்றுகளை ந நடுவோம். நீங்கள் பங்கேற்கணும் அப்படின்னா நம்ம நண்பருடைய அருண்குமார் அவருடைய தொலைபேசி எண் இருக்குது, அதில் தொடர்பு கொள்ளலாம்.